The power of gratitude. பணக்காரங்கள் ஆகிறத விட பணக்காரனா உணர்றது ரொம்ப ஈஸி. பணக்காரன் ஆகிறத விட பணக்காரனா உணர்றது ரொம்ப ஈஸி. முதல்ல அதை செய்யுங்க. அது எப்ப நடக்கும்னா, நாம எவ்வளவு கொடுத்து வச்சவங்க அப்படின்றத யோசித்து பார்க்கும்போது. அது எப்ப நடக்கும்? நம்ம கிட்ட என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் யோசித்து பார்க்கும்போது. நாங்க ஒரு செமினார் நடத்தும் போது இப்படி சொன்னோம், உங்ககிட்ட என்னெல்லாம் இல்லையோ அதெல்லாம் எழுதுங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ண போறோம் அப்படின்னு சொன்ன உடனே கட கட கடன்னு எழுதிட்டாங்க. செம்மையா எழுதிட்டாங்க. 5 நிமிஷத்துக்குள்ள பக்கம் முடிஞ்சு போச்சு. சரி ஸ்டாப் ஸ்டாப் சொல்லிட்டு என்னால திருப்பி இப்ப உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்குது அதை எழுதுங்க அப்படின்னா ரொம்ப நேரமா பேப்பருக்கு மேல பேனாவை சுத்துறாங்களே தவிர எழுத காணும். அப்ப நாங்க மேடையில இருந்து சொல்றோம், கை இருக்குதா? இருக்குது, எழுது. கண்ணு இருக்குதா? இருக்குது, எழுது. ஆனா எழுதுறாங்க, சொல்ல சொல்ல எழுதுறாங்க. அப்புறம் வீட்டுல வந்தவரை வாசித்து பார்த்தா சில பேப்பர்ல இப்படி இருக்குது, புள்ள இருக்குது படிக்கவே மாட்டேங்குது, புருஷன் இருக்கிறாரு உருப்படியே இல்லை, எப்படியாவது அதுல ஒரு இக்க நான் வச்சிருந்தோம். யோசிச்சு பாருங்களேன், தோட்டத்துல, ஏதேன் தோட்டத்துல எல்லா கனியும் புசிக்கலாம், எல்லா கனியும் புசிக்கலாம்னு சொன்னா அந்த ஒரு கனி கிடைக்கலையே, அங்க வச்சா பாருங்க, கடவுள் உனக்கு கொடுக்காம வச்சுக்கிறாரு, ஏதோ உங்ககிட்ட இருந்து மறைக்கிறாரு, உனக்கு எல்லாம் கடவுள் கொடுக்கல. இந்த எண்ணம் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ப்ராப்ளம். பிசாசு பிசாசுன்றது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. என்ன இருக்குதோ அதை பாக்குறதே கிடையாது. என்ன இல்லையோ அதுல கவனத்தை திருப்பி நீ ஆசீர்வதிக்கப்படல, உன் மேல கடவுள் பிரியமா இல்ல, நீ நல்லா இல்ல. GRATITUDE வந்து எக்ஸசைஸா பண்ணுங்க. ஒரு நோட்டு போட்டு கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற நீங்க ஸ்தோத்திரம் சொல்லக்கூடிய, நன்றி செலுத்தக்கூடிய ஒரு 5 காரியங்களை எழுதுங்க. அடுத்த நாள் இன்னொரு 5 காரியங்கள் எழுதுங்க. ஒரு மாசம் 2 மாசம் கழிச்ச பிறகு உங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு பாயிண்டே இருக்காது. இவ்வளவு விஷயம் என்கிட்ட இருக்குதா நீங்களே யோசிச்சு ஆச்சரியப்படுவீங்க.